மலையனூர் அங்காளியே ஒரு தடையாவது போய் பார்க்கணும்.
ஆமா. ஆமாமா.
அங்க பார்த்தாலே அம்மா பார்த்த உடனே அப்படி அங்கமெல்லாம் சிலுக்குதான்.
ஆஹா. ஆமா ஆமாங்க.
ஆடாத பேரு கூட அம்மா பார்த்தோன்னே ஆடுவாங்களாம். அப்படி இருக்கும்போது மலையனூர் போகணுங்க அத்தால நான் பார்க்கணுங்க, மலையனூர் போகணுங்க அத்தால நான் பார்க்கணுங்க, அத்தால பார்த்ததுமே மருள் வந்து ஆடுதுங்க.
ஆமோய். ஆமா. தாயே.
மலையனூர் கோவிலிலே மகிமை பாடுது, மலையனூர் கோவிலிலே மகிமை பாடுது.
ஓம் சக்தி.
உடுக்க ஒலி கேட்டதுமே உலகம் ஆடுது, அம்மா உடுக்க ஒலி கேட்டதுமே உலகம் ஆடுது.
அங்காளி. தாயே மலையனூர் அங்காளி.
அம்மா ஊஞ்சல கண்டதுமே உள்ளமெல்லாம் சிலுக்குதடியே,
அங்காளி.
ஊஞ்சல கண்டதுமே உள்ளமெல்லாம் சிலுக்குதடி, அத்தால பார்த்ததுமே.